ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா துலா மாச காலம் ஐப்பசி மாத பிறப்பு தர்ப்பணம் ஐப்பசி ஒன்று அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜமனம் செய்து மூன்று புல் தர்ப்பவித்திரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்ப்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அபாவா ஆச்சாரியதன்களை சொல்லிக் கொள்ள வேண்டும் அஸ்மருபோ நம அஸ்மரமருபோ நம அஸ்முருபோ நம வடகுலம்பிரதாய்மாடநாட்டர்யா கேசரி வேதாந்த ஆச்சாரியவரியோமே சன்னிதா சதாதிப நமோ வாக்கம் அதிமகே വൃണീമഹേ ചാദ്യോ ദ ജഗംപ്രി പരിച്ചിധം ആത്മാനം ദ്രമത്തെ സ്വയം പൊതുവാഹ രണ്ടു സമ്പ്രദായാളും വടകളസംപ്രദായ ശുക്ലാഭരം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം പ്രസന്നമദനം

तुति के परा आर्ते श्री स्वेत परा कल्पे वैवस्वदे मनमंतरे कलयुगे प्रथमे पादे जंबूर दीबे भारद वरुषे भारद कंडे शाहाब्दे मेरो हो दक्षिणे पासे अस्मिन्ने मर्तमाने व्यवहारिके प्रभावादि सक्या हा संबस्तरा आना मध्ये विश्वावसु नाम संबस्तरे

புண்ணலசம்பீத்தியசம்பிராயிரதாய் ஆக்யாத் கைங்க அப்பாவலி அப் தாத்து தாத்தா வசுருதிர ஆதித்தம் அஸ்மீத பிரபிதம ില്ലാത മറ്റും അപ്പലി ഗോത്രം ഗോത്രം അ കൊള്ളുപാട്ടി പെയർ നാംയസ്മത് മാത പിതാമഹി പ്രവിതാമകീനാം അമ്മയായിക്കാ അപ്പാവലി ഗോത്രം ഗോത്രായ ഗോത്രായാഹം അപ്പാവിൻ അമ്മ അപ്പാവിൻ പാട്ടി അപ്പാവും കൊള്ളുപാട്ടി പെയർ നാംയം അസ്മത് പിതാമഹി പിതാമകീനാം அம்மாவலி கோத்தாணம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மசிர ஆதித்தம் அஸ்மது மாதா மாதப்பித்தம மாதிரி பிரபிதமஹா அம்மாவலிகோத்தம் கோத்தையா அம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நான அஸ்மது மாதமீ மாதமீ மாத பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் துலாரவி சங்கரமண புண்ணியகால சார்தம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்கு தர்பத்தை வலது பக்கம் சேர்த்து விட்டு ஜலத்தினால் கையை தொலைத்து கொண்டு வடகல சம்பிரதாயக்காரா மட்டும்

பூதமிதம் துலாரவி சங்கரமண புண்ண ஷார்தில தப்பண ரூபாக்கம் கர்மான் சஷ்மிதே ஸ்வயம் காரயதி காரையீதாவீதம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் தாம்பாளத்தில் எள்ளுஞ்சலத்தினால் புரோட்சணம் செய்யும் மந்திரம் அபக்துராட்சாபுசி ஏக்ஷயந்தி ஏட்சய்தி பிரசிவீமனோ अन्यत्र इतो गच्छन्तु यत्रेषां गतम् मनः उदीरताम् अपर उत्पनासह उन्मध्यमाः पितरः सौम्या सह तेनो अवर्गार्धज्ञाः तेनोवन्तु हवेषु अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गतोऽपि वा व्यस्मरेत् पुण्डरीकाक्षं सभाग्यम् अभ्यन्तरश्रुचिः தர்ப்பணம் செய்யும் தாம்பாலத்தில் எள்ளுஜலத்தினால் புரோக்ஷனம் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே புண்டரீகாட்சா நம ஒரு புனம் தாம்பாலத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு பிதரஹா சோமியா கம்பீரை பதி பிரஜா அஸ்மியம் ததத்தோ ரகிஞ்ச தீர் தொஞ்ச கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பயர் ஆதித்ய வசுருதிர ஆதித்தஸ்வரூபாணம் அஸ்மது பித்து பிதாமஹ பிரபிதா சபத்னா ஆவாகயாமி எல்லை அந்த புக் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு சின்னம் பரி ஊர்ணாமிருதோ ஷோணம் இத பிஸ்தா பராம్యம் அஸ்வினே சீதந்துமே கிதரஹா சௌம்யாஹ திகாமஹா ப்ரவிதா மஹாத் அநுஹை ஸஹா இன்னோ அந்த புத்தகத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்ராணாம் அப்பா தாத்தா கொல்லு தாத்தா பெயர் சர்மணாம் அசுரudra ஆதித்யா ஸ்ரூபாணாம் அஸ்மதே பிதுஹ் பிதாமாஹா ப்ரவிதா மஹாநாம் எல்லை அதிலே சேக்க வேண்டும் பிறகு எள்ளுஞ் ஜலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தரவை எள்ளுஞ் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் கீலாளம் கீழாளம் பரிஷுதம் சுதாஸ்தமே அஸ்மது பிதிருனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்து விட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்து கொண்டு ஆய மாதப்போமியை பதி பூர்வா அஸ்மியம் தோிஞ்சீர் துஞ்சார அம்மாவலிண்ட் அம்மாவின் அம்மா அம்மாவின் தாத்த அம்மாவின் கொள்ளு தாத்தர் சர்ம வசுருதிர ஆதித்தஸ்வன் அஸ்மித்தமீதமான் ஆஹையாணம் எடுத்துக்கொண்ட் சக்தா ஷிம் தூர்ணமோணம் பித்தராமிய அமன் சீத்தன் துமே பித்தர சௌமியா பிதா பிரவிதமாவளி அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது மாதாமக மாதப்பிதாமக மாது பிரபிதாமகானாம் சபத்னிகாம் இதனம் அந்த புக்குணத்தை இன்னொரு புகுணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகனம் பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதமர்ச்சனம் பின்னோதரவை எழுதும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் அஹந்தி அமிர்தம் கீலாளம் கீழாகம் சதாஸ்த தற்பயதமே அஸ்மது மாது பித்ருனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதிருவர்க்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் மும்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதீர்தான் அபர உத்தரா சா உண்ம சௌமிய சா அசுன்னு அவர்தா தினோன் பித்தரோபு அப்வாவலி அப்யர்மண பசுபான் அஸ்மத் பித்திருஷ் ஸ்வான்த்தர் மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி பித்தர நம அதர்வாணா மிருகவ சௌமிய சா துமையினா அபிபிரேச மனசே சாத்தாண் அப்பாபயர்ண நசுப்பன் அஸ்மேனம் தப்பா மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் ആയന്തുണ പതരാണ് മനോജലസാർഥ പതിയായ അസ്മയജ്ഞേ ശതഗാമത കത്തിഭ്രമന്തുവഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാത്തർ ശർമ്മണു അസ്മത് പിതൃ ശതമസ്തർപ്പാമി മൂരുമുറൈ തർപ്പം ചെയ്യവേണ്ടും पुरजम्हहन्ति अमरतम कृतम पयहा हीलालम परिशुदं सदास्त तर्पयतमे अस्मुते पितृविने अपावली गोत्रम गोत्राण तादावय शलमनह रुद्र रूपां पितामहान सदा सदा पिता महान सदा नमस्तक्त्वामि मूंद्र मुरेellum जलम सेकவேendum पितृभः सदा विव्यः सदा नमः महान पितामह्यः सदा विव्यः

प्र विम आने वेक्त ये जातवेद तगा सदगा मदंत गोत्रापय शर्मण रुद्र रूपन अस्मृत पिताम सदा नमस्तगा जलमूमुशय्यवे बीडवेंडम मधुवाता हृदय मधुक्षर शिंदव मध्वीन सतोषधदी கோத்திரம் கொள்ளு தாத்தவயர்மண ஆதித் அஸ்மே பிரபிதமான் சுதமஸ்தா எள்ளும் ஜலம் மூன்று முறை விட விடவேண்டும் மது நம் முதோசசி மதுமே பார்த்திவம் ரஜ மதுவு அஸ் நித்தாண் கொள்ளு தவயர் ஷர்ம ஆதித் அஸ்மே பிரபித்தமான் சுதம்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமமாதி மதுமமாூ மாத்வோவன்ோயர் ஆதின் அஸ்மது பிரபிதமான் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவற்ற अम्मा भयं नामनी असुपत्नी रूपनी असमते मात्रुने सदा नमस्तक प्रजामी गोत्रा हा अम्मा भयं नामनी असुपत्नी रूपनी असमते मात्रुने सदा नमस्तक प्रजामी गोत्रा नामनी अम्मा भयं असुपत्नी रूपनी असमते मात्रुने सदा नमस्तक प्रजामी गोत्रा हा पार्टी नामनी రుద్రపత్నీ అస్మత్ పితమీ సదనమస్త గోత్రా పాటివయర్ నాంని రుద్రపత్నీ అస్మత్ పితమీ సదానస్తామి గోత్రయర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ పితమీ శదానస్తామి గోత్రం గోత్రుపాటివయర్ నాంని ఆదిత్యపత్ అస్మద్ ಪ್ರಭಿತಮೀ ಶನಮಸ್ತರ್ಪಿಯ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀರ್ನಾಂ ಆಪತ್ನಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರಭಿತಮೀ ಶನಸ್ತರ್ಪಿಯಾ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನೀಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರತೀ ಶತರ್ಪಿಯ ಅಮ್ಮ ಇರು ಸೊಲ್ಲೇಂದಿಯು ಗೋತ್ರ ಅಸ್ಮತ್ ಪಿಮೀ ಶತರ್ಪಿಯಾ ගොත්‍රහ පාටි පක නාම්න්නේ අස්මත පිතා මගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ පා්ටි පකත් නම්න්නේ අස්මතය පිතාමගේ ශධාන මවස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පකර නාන්නේ ඇස්මතය පිදු පිතාමගේ ශධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගෝතරහ නාම්න්නේ කොල්ලු පතිිපකර අස්මතය පිදු පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරාහ

எல்லோரும் செய்ய வேண்டியது பித்ஷான அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டியது கோத்தாஹோத் ஞாதாஜாத்தித்திருப்பி சுதானம் அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமர்தம் கிருதம்பயா கீழாளம் பரிஷுதம் சதாஸ்தமே அஸ்மது தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சுத்த வேண்டும் திருப்ய திருப்யது கீழிருக்கும் தர்பம் அவர அம்மாவீர் உதீர்தான் அபர உத்தரா சம பித்தர சோமிய சக அசுன அபர் காரதா தினோன் பித்தரோகவீஷு அம்மாலி அம்மாவிப்பூ அஸ்மது மாதா மாதப்பதான மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோன பிதராக நபக்வா அத்தர்வாணவ சௌமிய சா தம யா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவினப்பர்மண வசுப்பன் அஸ்மான் சதம மாதப்பித்தூன் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயத்துனா பித்தர மனோஜப அக்னிஸ்வா பதிவான அஸ்மியே சதகா மதன் அதிபிரவன் தேவந்தஸ்மாத்தாண் அம்மாவி நர்மண வசுப்பன் அஸ்மீத்தன் சதானியமிள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமர் கிருத்தம் வய கீழா பரிஷு சதாஸ்தர் மே அஸ்மது அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் தாத்தாபயர்ஷர்மண ருதிரூபன் அஸ்மது மூன்று முறை விட வேண்டும் सदा सदाभ्य सदा नम पितामहे सदाभ्य सदा नम सदा सदाभ्य सदा नम अक्षतर अम्मागोत्र गोत्राण अम्माताबर्ण रुद्र रूप अस्मत्तामहहा सदानियामी वेल्लुम जलम मूं मुड़म ये चेह पितर ये चने

మధువాత రుదాయతే మధు క్షరంతి శిందీన్న సందోషదీ గోత్రం గోత్రాన్ అమ్మావిన్ గొళ్ళు తాతయర్ శర్వహ ఆదితిపాన్ అస్మతే మాతు ప్రవితమహాన్ సదానస్తర్ప్యామి ఇళ్ళు జలం మూడు మురై విడవేం మధునక్తం మధోససి మధుమతే పావం రజహ మధుద్యౌస్తున పిత గోత్రం గోత్రాన్ అమ్మావిన్ கொள்ளு தாத்தபயர்மணா ஆதித்தூபான் அஸ்மது மாத பிரவித்தமஹான் சதானமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்றுமுறை விடவேண்டும் மதுமனஸ்பதுமாவம் அஸ்தூரிய மாத்வீர் கோத்திரம் கோத் பவந்துநோத்தம் அம்மாவலிகோத்தம் கோத்தாண் அம்மாவின் கொள்ளுதாத்தபயர் ஷர்மண ஆதித்திரூபன் அஸ்மது மாத சதா சதானமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அடுத்த ஸ்திரீ வர்க்கம் அம்மா அடுத்து ஸ்ரீவர்களி கோரா அம்மாவின் அம்மா பெயர் நா வசுபீணி அஸ்மே மாதமீ சதாஸ்தீ மூன்று முறை மாயர் நா வசுபத் நீ அஸ்மே மாதமகி சதாண்தமீ அம்மா கோத்திரம் கோத்தா அம்மாவின் அம்மாபயர் நா పసుపత్ని అస్మద్ మాతమీ శానమస్తర్పజామి గోత్ర అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్నిణీ అస్మద్ మాతఃపితమహీ శదానస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మాీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతుమహీ శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావి పాటివైయర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతుమహీ శ్రదార్స్తామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మా విన్ కొల్లూ పాటివయర్ నామ్ ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితమీ శ్రదార్స్తామి అమ్మావలిగోత్రం గోత్రా అమ్మా విన్ కళ్ళు పాటివయర్ నాంని ஆதித்ய ஆதித்தியபாத்னிணி அஸ்மது மாதப்பிரவிதாமகி சதானமஸ்திராமி அம்மாபலி கோத்திரம் கோத்தா அம்மாவின் பெயர் கொள்ளுபாட்டிபெயர் நாம்ன ஆதித்யபத்ணி அஸ்மது மாதப்பிரவிதாமகி சதானமஸ்திராமி ஜாத்த பித்தூன் மாதப்பித்தூன் மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் இடவேண்டும் பிதிரு ஸ்தியாமி முறை விட வேண்டும் ஊர்ஜம் அமிர்தம் அஸ்மது மாதப்பித்திரு தர்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்த த திருப்திருபிய பிறகு எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் நின்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ சுஷ்மாய நமோவ ஜீவாய நமோவ சதாஜயி சதா நமோவ பிதரோ கோராஜ நமோவ நமோவஹ பிதர நமோவன் ோகேஸ்துஷ்மா எந்தேனு எூயந்தேஷா வசி அகம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் மதி வாஜேவாஜிநோதரேஷு விப்தா அமர் ஹுதா அஸ்வந்திபாதகம் தயபிய மகாகிபியா சாத்தியை நித்தியமே நமோ நமேசுத்திரது விளக்கை பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவாவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மண வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் பிது பிதாமிரபிதா சபத்னீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திரான் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மண வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மது மாதாமகம் மாது பிதாமக மாது பிரவிதாமகான் சபத்னிகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி புக்னத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புக்னத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான ஏஷான பிதா ந பிராதா ந பந்துகு நானே கோத்ரிணா தே திருப்தி மகிழா ஜாந்து மயா தக்தை குஷை ஸ்திலை திருப்தியத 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 கீழே சேர்த்து விட்டு தாம்பாளத்தை சேர்க்க வேண்டும் எல்லில்லாமல் கையை அலம்பிவிட்டு உபவீதம் செய்து ஆசபணம் பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகள சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவானேவனி ஆம்யரூபஸ்தி பிரபர்த்தி சுசேஷத ஏகரசேனாத்மன கத்திரைச்ச உபகரண சாராதனை பிரயோஜன பரமபுருஷா சர்வேஷி ஷிவப்பதி சேலூரவிணப்புலீத்தகை காரித்தன் சர்வீ கிருஷ்ணாத்மனமஸ் கிருஷ்ணகிருஷ்ணகிருஷ்ணா தெச்சாரிய சம்பிரதாயக்காரா உள்ளங்கையில் ஜலம் சேர்த்து கொண்டு காயேன வாச்சா மனசா சகலம் ஆத்மநாபா பிரபுதேஸ் நாராயணாயேதி சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாத்மனம் கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்ரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும் ராம் ராம்